Praise the Lord. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கூட மீண்டும் ஆலோசனை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. சகோதரி வசந்தா சந்தன் நம்மோடு கூட இருக்கிறார்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. இன்றைக்கான ஆலோசனையை கூறி ஆஹ் வழிநடத்தும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பிரைஸ் லார்ட் சிஸ்டர்.
Praise Lord, sister.
சொல்லுங்க சிஸ்டர், இன்னைக்கான ஆலோசனை சொல்லுங்க.
ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கூட நாம் வந்து யோவான் பதினான்கு பதினான்கு இந்த வசனத்திலிருந்து தான் தேவன் நாம் கொடுக்கிற ஆலோசனையை பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் தெரிந்த ஒரு வசனம் தான், என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன்
ஆமென். ம்.
அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்ப ஆண்டவர் ஜபத்துல என்ன கேட்டாலும் கொடுத்துருவாரா, எதை கேட்டாலும் கொடுத்துருவாரா அப்படின்னு சொன்னார்.
ம்.
அது அததான் இன்னைக்கு பார்க்க போறோம். சிலர் சொல்றாங்க, நான் ஜபத்துல ஆஹ் சில ஜபங்களுக்கு பதில் வர மாட்டேங்குது, அப்ப நாம என்ன செய்யணும், ஜபத்தை எப்படி செய்யணும் அப்படின்றத ஆவியானவர் கொடுக்கிற ஆலோசனைப்படி நம்ம பார்க்க போறோம்.
ம்.
அப்போ என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம்.
எதை கேட்டாலும் கிடைக்குமா அப்படின்னு சொன்னா கிடைக்காது. ஏன்னு சொன்னா தேவனிடத்துல எதை கேட்கணும்னு முதல்ல நமக்கு தெரியும்
ம்.
இல்ல? தேவனிடத்துல எதை கேட்கணும் அப்படின்றத முதல்ல ஜபம் பண்ற முதல்ல எதை தேவனிடத்துல இன்றைக்கு நான் விசுவாசத்தோட கேட்க வேண்டும் என்று சொல்லி அமர்வது நல்லது. அதனாலதான் சில சமயங்கள்ல நமக்கு என்ன தேவைன்றதை விட எனக்கு என்ன தேவைன்றது ஆவியானவருக்கு நன்றாக தெரியும்,
ஆமென்.
ஆண்டவருக்கு நன்றா தெரியும். எது கொடுத்தா என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை நல்லா இருக்கும், ஆஹ் என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு எது பிரயோஜனமா இருக்கும், எது நல்லதுன்றத ஆவியானவருக்கு ஆண்டவருக்கு நன்றாக தெரியும்.
ஆமென்.
அப்படிதானுங்களா சிஸ்டர்?
நிச்சயம், நிச்சயம் சிஸ்டர். கண்டிப்பா ஜெபங்கள்ல ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு வரைமுறை இருக்கு இல்லைங்களா? எதை கேட்டாலும் நம்மளது நம்ம ஆட்கள் இன்னைக்கு ஆஹ் தகுதிக்கு மீறியதான காரியங்கள் மற்றும் நிறைய காரியங்களை கேட்டு என்ன பண்றாங்க, ஜெபம் வரலன்னொன்னா மனம் முடி, அது ஜெபத்துக்கான பதில் வரலன்னொன்னா மனம் முடிஞ்சு போயிடுறாங்க. இன்னைக்கு சிறந்த ஆலோசனை எல்லாருக்கும், எதை எதெல்லாம் கேட்கணும், அதை எப்படி கேட்கணும் அப்படின்னு ஆலோசனை வழங்க இருக்கிறாங்க. கண்டிப்பா இதை நீங்க கட்டாயம் கேட்கணும் எல்லாரும். ஒருவேளை ஆஹ் சந்தேகமோ அல்லது கேள்விகளோ இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆவியானவர் நம்மளை விட ஆவியானவருக்கு நம்மள நல்லா தெரியும். அவருக்கு என்ன கொடுக்கணும்ன்றது நல்லாவே தெரியும். அப்படிதானே சிஸ்டர்?
அத அறிஞ்சிட்டாலே போதும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். <laughs> சொல்லுங்க சிஸ்டர்.
ஆமா பாருங்க, ஏன் ஏன் நான் இதை சொல்றேன்னு சொன்னா, அநேக நேரங்கள என்ன நமக்கு என்ன தேவை நாம் அறிந்திருக்கிற விட அறிந்திருக்க நாம் நம்மை அறிந்திருக்கிற விட விட நம்மை படைத்தவர் நம்மை நன்றாய் அறிந்திருக்கிறார் அப்படின்றது என்னுடைய கருத்து.
ம்.
ஏன் சொன்ன, நமக்கு என்ன தேவை, அதாவது குறிப்பா சொன்னா எனக்கு என்ன தேவை அப்படின்றத ஆண்டவர் நன்றாக அறிந்திருக்கிறார். அதனால்தான் ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்துல நாம் பார்க்கிறோம், ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். என்ன பலவீனம்? இது சரீரத்துல ஏற்படுகிற பலவீனம் கிடையாது. அதை தொடர்ந்து வாசிக்கும் பொழுது நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது என்னதென்று அறியாமல் இருக்கிறபடியால். ஏன் சிஸ்டர் எனக்கு தெரியாதா, எனக்கு ஒரு வீடு வேணும், எனக்கு ஒரு காரு வேணும், இப்படி சொல்லி நிறைய நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, என்னென்ன காரியங்கள் இருக்கு, எனக்கு தெரியாதா என்ன எனக்கு தேவைன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாதா. ஒரு சின்ன வாடகை வீட்டுல இருப்போம், ஹெலிகாப்டர் கேட்டா கர்த்தர் கொடுத்துருவாரா? ஹெலிகாப்டர் வேண்டாம், காரு
<laughs> ஸ்தோத்திரம்.
இல்லைங்களா? ஏன்னா கார் நிறுத்த இடம் வேணும். சோ அது அதை எடுத்து பயன்படுத்தும் போதெல்லாம் நம்ம அதுக்கு போட வேண்டிய அந்த காருக்கான செலவு, அந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்கு டீசல் போடணும், இதெல்லாம் இதெல்லாம் தெரியாம நம்ம ஒரு பொருளை கேட்போம். ஆனா ஆண்டவர் எல்லாவற்றையும் அறிந்துதான் நமக்கு அதை கொடுப்பார். என்னடா இதுக்கு ஆண்டவர் கொடுக்கலையே கொடுக்கலையேன்னு சொல்றதை விட ஏன் தரல அவர்? அதனாலதான் வேதம் சொல்ல அதினதின் காலத்துல அவர் நேர்த்தியா செய்திருக்கிறார் இல்லைங்களா? அதனால அவர் சரியான நேரத்துல ஆசீர்வதிப்பார்ன்றது எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இருந்து பாருங்களேன், வேதம் சொல்லுகிறது நாம் ஏற்றபடி வேண்டியது என்னதென்று அறியா இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்கா நமக்காக வேண்டுகிறார். அதனால்தான் ஜபத்துல உட்காரும் போது நாம என்ன செய்யணும், ஆவியானவருடைய துணையை தேடி, துணையை நாடி, ஆவியானவரை ஜெபிக்க போறேன், எனக்காக நீங்க வேண்டுதல் செய், ஆவியில நிறைந்து ஜெபிக்கும் பொழுது எனக்கு என்ன தேவை, நமக்கு என்ன தேவைன்றது அவர் நன்றாய் அறிந்திருக்கிறார் இல்லைங்களா? அதை தொடர்ந்து இருபத்தி ஏழாவது வசனம் சொல்லுது, எப்படி அவர் ஜெபிப்பார், ஆவியானவர் ஏன் அவசியம், அவர் எப்படி ஜெபிப்பாரு அப்படின்னு சொன்னா, ஆவியானவர் தேவனுடைய சித்தத்தின்படியே.
அவர் ஆண்டவருடைய உள்ளத்தை அறிஞ்சிருக்கிறதுனால பிதாவுடைய சித்தம் என்னதென்று பரிபூர்ணமாய் பரிசுத்த ஆவியானவர் அறிந்திருக்கிறதுனால தேவனுடைய சித்தத்தின்படி நமக்காக அவர் வேண்டுதல் செய்வார் என்று சொல்லி இந்த வசனம் சொல்லு
ஆமென்.
இல்லைங்களா சிஸ்டர்?
நிச்சயம், நிச்சயம். இன்னொரு இடத்துல கூட இப்படி சொல்லியிருக்கு இல்லைங்களா? அவர் ந- நாம் வேண்டிக் கொள்ளுகிறவைகள் எவைகளோ எவைகளோ அதை பிதாவின் சித்தத்தின்படி நமக்கு அருளுவது அதிக நிச்சயம் அல்லவா என்று சொல்லியும் வேதத்துல சொல்லப்பட்டிருக்குது.
ஆமா,
ஆமா, ஆண்டவருடைய சித்தம் என்னவோ அதுதான் நிறைவேறும். நம்ம மாயக்காரரை போல வேத பாரகரை போல நம்ம ஜெபத்துல வீண் வார்த்தைகளை கொண்டு அழுப்புவதை காட்டிலும் சகோதரி சொல்வது போல பரிசுத்த ஆவியானவருடைய துணையை கொண்டு நாம் ஜெபித்தால் ஆவியானவர் பிதாவின் சித்தம் இன்னதென்று அறிந்து நமக்கு அந்த ஜெபத்திற்கான பதிலை நிச்சயம் தருவார்.
கரெக்ட்.
அதாவது ஒரு ஒரு குழந்தையும் தகப்பனுக்கும், அதாவது பெற்றோருக்கும் உள்ள ஆஹ் ஒரு உறவு போல, அப்படித்தானே சிஸ்டர்?
ஆமா, உண்மை
குழந்தை எது கேட்டாலும் நம்ம கொடுக்க மாட்டோம் இல்லைங்களா? தீயை கேட்டா நம்ம கொடுப்போமா? ஒரு நெருப்பு வேணும் அப்படின்னு விரும்புனா குடு ஒரு பெற்றோர் கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு என்ன தேவை என்று அறிந்துதான் என்ன பண்ணுவாங்க, கொடுப்பாங்க. அப்படித்தானே சிஸ்டர்?
உண்மைதான், சரியா சொன்னீங்க. கரெக்டா ஒரு தகப்பன் ஒரு பிள்ளைக்கும் தாய்க்கும் ஒரு பிள்ளைக்கும் இருக்கிற சரியான உறவை நீங்க எடுத்து காட்டுனீங்க. உண்மைதான். ஒரு தாய்க்கும் தகப்பனுக்கும் தன் பிள்ளைக்கு எந்த நேரத்துல எதை அது கேட்கிற, ஒரு அம்மா காய்கறி கட் பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு ஒரு வயசு ரெண்டு வயசு குழந்தை வந்து அந்த கத்திய வாங்க ட்ரை பண்ணுது, இல்ல அதை கேட்டு அடம் பிடிக்குதுன்னு சொன்னா எந்த தாயும் எந்த தகப்பனும் ஆஹ் சரி குழந்தை கேக்குது ஆசைப்படுதுன்னு சொல்லி அது கையில ஷார்ப்பான கூர்மையான எந்த கரு கருவியும் கொடுக்கறது கிடையாது. பிளேடு ஷார்ப்பான அது அதை அதை தொட்டால் அந்த குழந்தைக்கு காயம் ஏற்பட்டுடும் அப்படின்றத அறிந்து இருக்கிறதுனால அவங்க கொடுக்க மாட்டாங்க. அது என்னதான் அடம் பிடிச்சாலும் அழுதாலும் அத பெற்றோர் செய்யறது கிடையாது. அது போலதான் நம்முடைய பரமபிதாவும் இதை கொடுத்தால் நாளடைவில் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை கெட்டு போயிடும் அப்படின்னு அவர் நினைச்சா, இல்ல இன்னும் விசுவாசத்துல பலப்படட்டும் அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கும் பொழுது அதை சில காலம் தடை செய்து வச்சிருக்கார்.
ஆமா. ஆமா.
நீங்க அழகா ஒரு வசனம் சொன்னீங்க, யோ ஒன்று யோவான் ஐந்து பதினான்குல நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால், அதுதான் நான் முதல்ல சொன்னேன், எதை கேட்டாலும் கொடுப்பாரான்னா கொடுக்க மாட்டாரு.
ஆமா.
அவருடைய சித்தத்தின்படி கேட்டார் நமக்கே ஒரு தைரியம் வந்துரும், கண்டிப்பா இதை கொடுத்துருவாரு, கண்டிப்பா இதை கிடைச்சிரும், ஏன்னா இதை நான் அவருடைய சித்தத்தின்படி கேட்டிருக்கிறேன் அப்படின்ற ஒரு தைரியம் வந்துடும்.
ம். ஆமா. கண்டிப்பா.
அதுதான் அந்த வசனம் சொல்லுது, நாம் எதையாவது அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம்.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென்.
சரிங்களா? அதுதான் எனக்கு அவருடைய சித்தத்தின்படி கேட்கணும். அவர் தான் சொல்லிட்டாரு, என்ன வேணா கேளு கொடுப்பேன், என் நாமத்தினால நீ எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன்னு அவர் தான் சொல்லிட்டாரு. அதனால நான் என்ன வேணா கேட்பேன் அப்படின்றது கிடையாது. இந்த கேட்பதிலும் அந்த ஜெபத்திலும் அவருடைய சித்தம் கலந்து இருக்க வேண்டும்.
கண்டிப்பா. கண்டிப்பா, நிச்சயம். கண்டிப்பாங்க சிஸ்டர். இந்த வார்த்தையை நம்ம வாசிக்கும் பொழுது, இந்த ஒன்று யோவான்ல நீங்க சொல்லும் பொழுது, நிச்சயம் அவருடைய சித்தத்தின்படி இன்னைக்கு திருமணம் நடக்கக்கூடியதான, அதாவது திருமணத்திற்கு காத்திருக்கிறவர்கள், நீங்க ஏன் தாமதிக்குது, இன்னும் ஏன் தாமதிக்குதுன்னா, இன்னைக்கு இதை கத்துங்க. ஆண்டவரே உம்முடைய திருசித்தத்தின்படி எனக்கு ஒரு மணமகன் மணமகள் வேண்டும், வாழ்க்கை துணை வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்க நீங்க கற்றுக்கொள்ளுங்க. உங்களுடைய ஜெபத்தை மாத்துங்க. உங்க சித்தத்தின்படி எனக்கு கொடுத்தருளுங்க அப்படின்னும் பொழுது நிச்சயம் கர்த்தர் உங்களுக்கு ஏற்ற வாழ்க்கை துணைய கொடுப்பார். நம்ம எதுவும் எதையா இருந்தாலும் அது தேவனுடைய சித்தத்தின்படி கேட்க பழகி கொள்ள வேண்டும். ஒரே ஒரு காரியம் இப்போ ஆஹ் அதாவது நம்ம தாவீது குறிச்சு தெரியும் இல்லைங்களா? தாவீதுடைய சம்பவத்துல கூட அவர் உபவாசித்து தன்னுடைய பிள்ளைக்காக ஜெபிக்கிறார். அதாவது பத்சேபாள் இடத்துல பிறந்த பிள்ளைக்காக அவர் என்ன பண்றாரு, உபவாசித்து நாள் முழுவதும் உட்கார்ந்து அழுது உபவாசித்து ஜெபிக்கிறாரு. ஆனால் அந்த ஜெபம் ஏற்கப்படலை. அப்படிதானுங்களே? பிள்ளை மரித்து போகுது. அது பிதாவின் சித்தம் இல்லை போல இருக்கு.
ஆமா, உண்மைதான்.
உம்.
ஆஹ் திருமண காரியம் மாத்திரமல்ல, இந்த வாழ்க்கையில எது தேவை, ஒரு வீடு வாங்குறது, ஒரு நிலம் வாங்குவதற்கு, இல்ல கோர்ட்டு கேஸ் ஏதாவது ஒண்ணு நடக்குது, இல்ல குழந்தை வேண்டி, இப்படி எந்த தேவையா இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கையில எதெல்லாம் நமக்கு வேண்டியது என்று இருக்கோ அதற்கெல்லாமே தேவ சித்தம் ஒன்று ஆஹ் நமக்கு அதை தெரிந்து ஆவியானோட துணையோடு ஜெபிக்கணும்.
ஆமா.
தாவீத அழகா சொன்னீங்க. உண்மையாகவே அவர் தேவனுடைய சித்தத்தை அறியும்படி அந்த பிள்ளை பிழைக்குமா என்னன்னு சொல்லி அவர் உபவாசத்துல ஜெபத்துல இருந்து ஜெபிக்கிறாரு. அது இல்லை, அது அந்த குழந்தை அது இறந்து போகும் பொழுது அவர் தன்னைத்தானே தேற்றிக் கொள்கிறார். அது மாத்திரம் இல்ல, யுத்தம் என்று வரும் இந்த குழந்தை காரியத்துல மாத்திரமல்ல, ஒரு யுத்தம் என்று சொல்லி வரும் பொழுது கூட பாருங்க, ஆஹ் ரெண்டு சாமுவேல் ஐந்தாம் அதிகாரத்துல யுத்தம் ஒன்று வருகிற பெலிஸ்தர் வந்து ரெப்பாயம் பள்ளத்தாக்குல வந்து பாளையம் இறங்கி இருக்காங்க. தேவன் இடத்துல போய் விசாரிக்கிறார். ஒரு நியாயப்படி பார்த்தா ஒரு ராஜா வந்து யுத்தம் சொன்னா உடனே கிளம்பி போயிருக்கணும். ஆனா இவர் கர்த்தரிடத்தில் விசாரித்த போதுன்னு சொல்லி அந்த வசனம் ரொம்ப கிளியரா இருக்கு. போய் இந்த இவர்களை நான் தொடரலாமா, இது அவர்களை எனக்கு ஒப்பு கொடுப்பீரா அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா போய் ஆண்டவரத்துல கேக்குறாரு, ஒரு ஆலோசனை கேக்குறாரு.
ஆ. ம்.
ஆண்டவர் சொல்ல, போ நான் ஒப்பு கொடுப்பேன்.
போறாரு, வெற்றி பெறுறாரு, வந்துடுறாரு.
ஆமா.
திரும்பவும் அதே பெலிஸ்தர், அதே ரெப்பாயும் பள்ளத்தாக்கு, அதே போல அவங்க வந்து பாளையம் இறங்குறாங்க. சரி, போன தடவை தான் ஆண்டவர் சொல்லிட்டாரு, ஒப்பு கொடுத்துருவேன் நீ போ அப்படின்னு சொல்லிட்டாருன்னு சொல்லி முந்தின முதல்லதான் கேட்டாச்சேன்னு சொல்லி அவர் திரும்ப அதே மாதிரி போகாம மறுபடியும் அவர் என்ன பண்றாரு, தாவீது, ஆண்டவரே இந்த முறை நான் போகலாமா, ஒப்பு கொடுப்பீரா அப்படின்னும் போது அங்கே ஆண்டவருடைய ஆலோசனை ரொம்ப வித்தியாசமான முறையில அங்க வெளிப்படுறத நம்ம பார்க்க முடியும்.
ஆ.
அது சொல்ல முசுக்கட்டை செடி வழியா போ, அந்த நுனியில ஒரு சத்தம் கேட்கும், அப்ப புறப்பட்டினா நான் உனக்கு முன்பாக நான் புறப்பட்டு போயிருப்பேன் யுத்தம் பண்ணும்படி.
கண்டிப்பா. கண்டிப்பா. நிச்சயம்.
எல்லா காரியங்களும் ஒரே மாதிரிதான் இருக்கு. அதே பெலிஸ்தர், அதே பள்ளத்தாக்கு, அதே யுத்தம். ஆனா இரண்டு விசை நடக்கும்பொழுது ஏற்கனவே தான் ஜெபித்தேனே, ஏற்கனவே தான் சித்தத்தை கேட்டுட்டேனே, ஏற்கனவே தான் ஆண்டவர் ஒப்பு கொடுப்பேன்னு சொல்லிட்டேன், அப்படி இல்லை. அதே காரியமா இருந்தாலும் ஒவ்வொரு முறையும் தேவனுடைய பாதத்துல போய் அவருடைய சித்தத்தை அறிந்து அவருடைய ஆலோசனை கேட்டு தாவீது நடந்ததுனாலதான் இன்றைக்கும் தாவீதை வந்து நம்ம சொல்றோம் இருதயத்துக்கு ஏற்றவன் சொல்லி வேதத்துல பார்க்கிறோமே அப்படின்னு சொல்லி.
கண்டிப்பா. நிச்சயம்.
குழந்தை இது மாத்திரம் இல்ல, யுத்தத்திலையும் கூட அவர் எல்லா காரியத்திலும் தேவ சித்தத்தை அறிந்து செயல்பட்டது போல நாமும் எல்லா காரியத்திலும் தேவனுடைய சித்தத்தை அறிந்து செயல்படுகிறவர்களா இருக்கணும்ன்றதுல சந்தேகம் கிடையாது. அதனால்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூட தம்முடைய சீஷர்களுக்கு ஜெபிக்க அஹ் சொல்லி தரும் பொழுது கூட அவர் என்ன சொல்ற, பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலேயும், இல்லைங்களா? எப்படி பரலோகத்துல தேவனுடைய சித்தம் மாத்திரம் அங்கே நடந்து கொண்டே இருக்கு, அது போலதான் நம்முடைய வாழ்க்கையில, அந்த பூமியில நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் தேவ சித்தம் ஆண்டவர் அதுதான் நல்லா அத சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காரு பாருங்களேன்.
ஆமென்.
சீஷர்களுக்கு மாத்திரம் இல்ல, நமக்கும் கூட அந்த ஜெபம் இப்படி ஜெபிங்க அப்படின்னு சொல்லுங்க.
கண்டிப்பா.
இதை மறந்துடவே கூடாது இந்த ஜெபத்தை.
கண்டிப்பா. நிச்சயம். <chuckles> சரி. சரி. இன்னொரு ஒரு அதாவது ஒரு கொஸ்டின். இப்போ வந்து நம்ம கர்த்தர தேவனுடைய சித்தமே இல்லாத ஒரு காரியத்திற்காக பலவந்தம் பண்ணும் பொழுது, கர்த்தரும் அத கொடுக்கிறார் இல்லைங்களா? ம். அது எப்படிப்பட்டதா இருக்கும்? இல்ல அந்த ஜெபம் கண்டிப்பா ஏற்கப்படுமா? ஏன்னா நெறைய பேரு சில பேர் என்ன பண்ணிக்கிறாங்க, அது தேவனுக்கு பிரியமில்லாத காரியமா இருந்தாலும், சித்தம் இல்லன்னாலும் அத என்ன பண்றாங்க? கர்த்தருடைய இருதயத்த பலவந்தம் படுத்துறாங்க. இல்ல எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு. இத குறிச்சு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க சிஸ்டர்?
அதுதான் ஆண்டவர் சில வேளைகள்ல அடம் பிடிக்கும் பொழுது அதை கொடுத்து விட்டு அதோடைய பின் விளைவுகளை அவங்கதான் சந்திக்கணும் இல்லைங்களா?
<laughs>
தேவ சித்தம் அதுல இல்லை என்று சொன்னால் அதற்கான ஒரு விளைவுகளை நிச்சயம் இருக்கும் இல்லைங்களா? சோ அத அவர்கள் தான் சந்தித்து ஆகணும். நாளைக்கு ஆஹ் இந்த காரியம் இப்படி ஆயிடுச்சுன்ட்டு குய்ய முய்ய நான் அழும் பொழுது தேவன் சொல்ல, நான் அன்னைக்கே அதை ரொம்ப நான் அதனால்தான் சிலர் என்னிடத்துல சொல்லும் பொழுது என்னுடைய ஜபத்துக்கு பதிலே வரல சிஸ்டர், ஆண்டவர் மௌனமாவே இருக்கார் சிஸ்டர்ன்னு சொன்னா, அவர் மௌனமா இருந்தா அவர் நேரத்துல பேசுவார்னு அர்த்தம். எப்பவுமே ஆண்டவர் ஆமா ஆம் ஆம் ஆம்னு பதில் சொல்லிக்கிட்டே இருக்க மாட்டாரு.
கண்டிப்பா.
என்னைக்காவது அமைதியா இருக்காருன்னா அப்படியே விட்டுறணும். அவர் சரியான நேரத்துல அவர் அவருடைய வார்த்தை வெளிப்படும். அவர் பேசுறிய பேசுங்க பேசுங்க பேசுங்க, அவரை போட்டு அலட்டாத படிக்கு
ஆமென்.
நம்ம என்ன செய்யணும்? அவருடைய அதுதான் காத்திருக்கிற சித்தம். சித்தத்தை அறிய வேண்டும் என்றால் காத்திருப்பு ரொம்ப ரொம்ப அவசியம்.
ஆமென்.
அது அதுதான் சபையில சொல்ற, நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்கத்தான் செய்யும்.
ஆமென்.
ஆனா ஒரு நேரம் வச்சிருப்பாரு, அப்பொழுது அது ஜீவ விருட்சம் போல இருக்கும். சோ அப்ப இது ஆஹ் கர்த்தருடைய சித்தம் இல்லைன்னு தெரிஞ்சா அதுல ஆஹ் தலையிடுறவங்க ரொம்ப துணிகரம் நிறைந்தவங்க இல்லையா? ரொம்ப துணிகரமா அதை செய்யறாங்க. தெய்வ சித்தம்ன்றது அது பரிபூர்ணமா நான் செய்ய ஒரு காரியம். சோ அதுல வேதனை இருக்காது.
ம்.
அவர் அதுல அவரே ஒரு சொல்யூஷன் வச்சிருப்பார். ஆனா நிச்சயம் நீங்க சொன்னது போல ரொம்ப அடம் பிடிச்சா கொடுத்துருவாரு தான்.
ஆ. ம், ம்.
ஆனா அதனால் விளைகிற பின் விளைவுகளை நீயே சந்தித்துக் கொள்ளுன்னு விட்டுடுவாரு.
கண்டிப்பா. ஆமா.
அப்ப ஏன் இப்படி ஆச்சுன்னு அவர்கிட்ட நம்ம ஒண்ணும் கேட்கவே முடியாது. நீங்க சொன்ன தாவீதுடைய காரியமே எடுத்துங்களேன்.
அ இன்னைக்கு பாத்து ம், ம்.
அந்த தாவீது பத்சேபாள் அவர் முதல் செஞ்ச காரியம் அது சரியே கிடையாது இல்லைங்களா? அவர் என்னத்தான் அழுது புரண்டாலும் அங்க அந்த குழந்தையோட ஜீவன் வரல. ஆனா அவர் அதை சொல்றாரு, அக்செப்ட் பண்ண போய் சண்டை போடல, ஏன் இப்படி ஆச்சுன்னு சொல்லி அவர் அதை ஏற்றுக்கொள்கிறார்.
கண்டிப்பா. ம்.
சரி, இது என்ன என்னுடைய தவறினால் விளைந்த ஒரு காரியம்தான் சொல்லி அதை ஏற்றுக்கொள்கிறார். ஆனா திரும்ப ஒரு குழந்தை கொடுக்கிறாரு.
ம்.
அந்த குழந்தை பாருங்க, சாலமோன். ஆண்டவர் தேவ தேவன் அந்த குழந்தையோடு கூட இரு.
ஆமென்.
இதுதான் அவருடைய சித்தம், அவருடைய சித்தம் இல்லைன்றது நம்ம நீங்க கேட்ட அந்த காரியத்தின் மூலம் நம்ம விளங்கிக்க முடியும். சோ அதனால அதுதான் நம்ம இன்னைக்கு ரொம்ப அழுத்தம் திருத்தமா இன்னைக்கு சொல்ற ஒரு காரியம் என்ன, ஜெபிங்க.
நிச்சயம்.
ஜெபிக்கிறது நல்லதுதான், அவர் ஜெபத்தை கேட்கிறவர். ஆனால் தேவ சித்தத்தை அறிந்து பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடு ஜெபிங்க. ஏன்னா ஆவியானவருக்கு நல்லா தெரியும்.
கண்டிப்பா.
இல்லைங்களா?
நிச்சயம்.
அப்படிதான் ஆண்டவரே இந்த காரியம் தேவையா இருக்கு, ஆனா என்னை காட்டிலும் எனக்கு என்னை உண்டாக்கினவர், என்னை சிருஷ்டித்தவர், என்னை படைத்தவருக்கு தெரியும் எனக்கு எது தேவைன்றது. அதனால உங்க சித்தத்தின்படி கொடுங்க. அது காலம் சென்றால், ஏன்னா உண்மையா என்னுடைய சாட்சி சொல்ல நிறைய காரியங்களை நானும் அடம்பிடிச்சது உண்டு. ஆஹ் முக்கியமா நான் இந்த நேரத்துல என்னுடைய சாட்சின்னு சொல்றேன் பாருங்களேன். ஒரு காலத்துல எனக்கு வண்டி வேணும்னு சொல்லி ரொம்ப ஆண்டவர்கிட்ட எனக்கு வண்டி ஒரு டூ வீலர் வேணும், ஆனா வண்டியை ஓட்ட தெரியாது, ஆனாலும் டூ வீலர் வேணும் டூ வீலர் வேணும்னு சொல்லி என்னுடைய சொந்த நகையெல்லாம் வச்சு ஒரு டூ வீலர் வாங்கி அது படாத படு படுத்தின பாட்டுல அதுல இருந்து ஆண்டவரே உங்க நீங்க உங்க சித்தத்தின்படி எனக்கு செய்யுங்கன்னு சொல்லி ஒவ்வொரு பொருளையும் என்ன வேணும், அது சின்ன பொருளா இருந்தாலும் பெரிய பொருளா இருந்தாலும் அது எத்தனை காலம் ஆனாலும் அதுக்கப்புறம் ஒரு வாகனத்தை ஆண்டவர் கொடுத்து அவர் சித்தத்தின்படி கொடுத்தாரு. கர்த்தர் இது வரைக்கும் நான் நடத்திட்டு இருக்கேன். அது போல அதுல இருந்து நான் அறிஞ்சுக்கிட்டேன். அப்போ நம்முடைய சுயம் ஒன்று வெளிப்பட்டதுன்னா அதுல ஏற்படுகிற காரியங்களை நாம தான் அனுபவிக்கணும். அவரை போய் கேள்வி கேட்க முடியாது. நான் நிறைய வண்டியை பத்தி எல்லாம் சொல்லியிருக்கேன்.
கண்டிப்பா.
திடீர்னு நடு ரோட்ல நின்னுடும், பெட்ரோல் இருந்தும் ஓடாது. அப்பெல்லாம் ஆண்டவர் சொல்ல நானா கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஒண்ணும் கேள்வியே கேட்க முடியாது அவர்கிட்ட.
ம். கண்டிப்பா. நிச்சயமா.
ஆனா அவருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து அவருடைய சமூகத்துல காத்திருந்து பெற்றுக்கொள்ளுகிற பொருட்கள் காரியங்கள் எதுவா இருந்தாலும் அது நம்ம அது சமாதானத்தை கொடுக்கும்.
ஆ.
அதை நம்ம நிம்மதியா அதை அனுபவிக்கிற மாதிரி ஆண்டவர் செய்வார்.
கண்டிப்பா. நிச்சயம், நிச்சயம். நல்ல இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு ஆலோசனை. ஆ கேட்கிறவர்கள் ஒவ்வொருவரும் இத பிரயோஜனப்படுத்திக் கொள்ள வேண்டும். முதலாவது பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடு நாம் ஜெபிக்கும் பொழுது அவருடைய அ அ அவருடைய பதிலை பெற்றுக்கொள்ள முடியும். இரண்டாவது அவருடைய சித்தத்தின்படி ஜெபிக்கும் பொழுது அவருடைய அ பதிலை அவரிடத்திலிருந்து பதிலை பெற்றுக்கொள்ள முடியும். அ மாறாக நம்முடைய சித்தத்தின்படி எதையாகிலும் நாம கேட்டு பலவந்தம் பண்ணி பெற்றுக்கொண்ட பிற்பாடு இன்னைக்கு செய் இன்னைக்கு அநேகர் செய்யற ஒரே ஒரு காரியம் என்னன்னா, அவங்களா ஏற்படுத்திக்கிற வாழ்க்கைக்கு, அவங்களா வாங்கிக்கிற பொருளுக்கு, அவங்களா செய்யற காரியத்துக்கு கர்த்தரை குற்றப்படுத்திட்டு இருக்கிறாங்க. இப்போ புரியுதுங்களா?
கரெக்ட் கரெக்டா.
இப்படிப்பட்ட காரியம் இனி இருக்கக்கூடாது. தேவனுக்கு விரோதமான அது வந்து பின்வாங்கி போகிற ஒரு காரியத்தை கூட உண்டாக்கிடுது சிஸ்டர்.
ஆமா
இவங்களா ஒரு வழி தேர்ந்தெடுத்துட்டு பிற்பாடு என்ன பண்ணிடுறாங்க, கர்த்தர் மேல பழிய போட்டுறாங்க. கர்த்தர் எனக்கு இப்படி பண்ணிட்டாரு, அப்படி பண்ணிட்டாரு. இனி ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். எதாகிலும் வாங்குறதா இருந்தாலும், தேர்ந்தெடுக்கிறதா இருந்தாலும், செய்யறதா இருந்தாலும் அதுல கர்த்தருடைய சித்தம் என்ன என்று அறிந்து செயல்படுங்க. காரியம் ஜெயமாய் மாறும். அருமையான சகோதரி நல்ல ஒரு ஆலோசனையை கொடுத்தாங்க.
ஆமா
ஆஹ் இப்பொழுதும் கூட எங்கள் யாவருக்காகவும் நீங்கள் ஜெபிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் சிஸ்டர். Thank you.
ஆமா.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் பா. ரட்சகரே, மாறாதவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் என்று சொல்லி இருக்கிறீங்க. ஆனாலும் கூட ஆண்டவரே, நாங்கள் வேண்டிக் கொள்ள வேண்டியது என்னதென்று அறியாமல் இருக்கிறபடியால் பரிசுத்த ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு எங்களுக்காக நீர் வேண்டுதல் செய்கிறவராய் இருக்கிறீர். ஆவியானவர் தேவனுடைய சித்தத்தை அறிந்திருக்கிறபடியால் எங்கள் ஜெபங்களில பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடு கூட அவருடைய உதவியை நாடினவர்களாய் நாங்கள் ஜெபித்து அதை பெற்றுக்கொண்டு தேவனுடைய நாமத்தின் மகிமைக்காய் சாட்சியா இருக்க கிருபைகளை தாங்கப்பா. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருடைய வாழ்க்கையில தேவ சித்தம் பரிபூர்ணமாய் நிறைவேறும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். திருமணத்துக்காய் காத்து கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகள் தேவ சித்தத்தை பூரணமாய் அறிந்து அப்பா ஸ்தோத்திரம் இந்த திருமண பந்தத்தை ஏற்படுத்தி கொள்ளும் மற்ற காரியங்கள்ல ஆண்டவரே ஸ்தோத்திரம் காத்திருக்கிற ஒவ்வொருவரும் தேவ சித்தத்தை அறிந்து அதுல செயல்பட ஆவியானவர் கிருபை தர வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஒருவேளை இது தேவ சித்தம் இல்லாத ஒரு காரியத்தை வாழ்க்கையில நானு இப்படியா நானு செயல்பட்டு இன்றைக்கு ஒரு கண்ணீரிலும் துக்கத்திலும் இருக்கிறேன்னு சொல்லி வந்து கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே குற்றம் குறைகளை மன்னித்து, மீறுதல்களை மன்னித்து ஆண்டவரே ஸ்தோத்திரம் இந்த பரிபூர்ண சித்தத்துக்குள்ள அவர்கள் வந்து இனி ஒவ்வொன்றை ஆண்டவரே தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து தங்கள் வாழ்க்கையை சந்தோஷமாய் அமைக்க ஆவியானவர் கிருபை தர வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நிகழ்ச்சி பார்த்து கொண்டிருக்க பார்க்க போகிற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதையும் காத்துக்கொள்ளும். அப்படியே செய்கிறதுக்காய் நன்றி. உமக்கே துதிக்க மகிமை செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென். நன்றிங்க சிஸ்டர். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவனுடைய நாமத்திற்கு மாத்திரம் மகிமை உண்டாகட்டும். God bless you. Amen.